ஒரு காலகட்டத்தில் ஒரு மெசேஜை வந்து நிறைய பேர் ஏன் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோன்னே தெரியாமல் மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அதில் இருக்க நியூஸ் அந்த மாதிரி ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது எந்த மாதிரியான நியூஸு, யாரை பற்றின நியூஸு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம kadha sollata guys YouTube சேனலில் நிறைய horror stories, life histories, movie stories, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்கள் நாலேஜுக்காக போட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மறக்காமல் பார்க்கணும், எல்லாமே வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம kadha sollata guys YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ my dear souls, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுன்னு சொன்னோம் இல்லையா, டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அப்போ ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் வந்து நிறைய இடத்துல வந்து பரவி இருக்கு. இது வந்து ஏன் வந்துட்டு உருவாச்சு, எப்படி உருவாச்சுன்னா யாருக்குமே தெரியல. அதுல என்ன நியூஸ் போட்டிருந்துச்சு அப்படின்னா, நீங்க எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் தெரசா ஃபெடல்கோ அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரியே வரும். ஹிஸ்ட்ரினா அது உண்மையா நடந்ததும் இருக்கும், சில பேர் கதையாகவும் கட்டி விட்டுருப்பாங்க. என்ன விஷயம் போட்டிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க இந்த மெசேஜ் மெசேஜை வந்து பார்த்துட்டீங்க, ஸோ இதை வந்து படிக்கவும் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் நிறுத்தாம, இதோட நிறுத்தாம இதை மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இருபது பேத்துக்காக நீங்க ஃபார்வர்ட் பண்ணி ஆகணும். ஒரு ஆத்மா வந்து இந்த மெசேஜ் வந்து சொல்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. அவங்க வந்து இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இறந்து போயிட்டேன், ஸோ இந்த மெசேஜை வந்து நீங்க ஃபார்வர்ட் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு நைட் நீங்க தூங்கும்போது உங்க பக்கத்துல வந்து நான் வந்து படுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜ்ல போட்டிருக்கு. இதுக்கு பயந்தே நிறைய பேர் ஃபர்ஸ்ட் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது ஃபாரின்ல தான். ஸோ அப்படிங்கிறப்ப அங்க இருக்க எல்லாருமே மாத்தி மாத்தி தெரசாவுக்கு பயந்து ஃபார்வர்ட் மேல ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கூகுள் சர்ச் வந்து பண்றாங்க. இது வந்து நம்ம ஒரு மெசேஜை பார்த்தோம்னாலே நமக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? இப்ப இருக்க காலகட்டத்துல வந்துட்டு யாருக்குமே டைம் இல்லை, அது வேற விஷயம். ஆனா அப்ப வந்துட்டு அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கூகுள் சர்ச் வந்து பண்ணியிருக்காங்க. இது நிறைய பேர் கூகுள் சர்ச் பண்ண பண்ண அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த விஷயம் வந்து ஃபேமஸா வந்து பேசப்படும். ரொம்ப பயந்து அவங்க வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக பண்ணப்பட்டதா இல்லை அப்படின்னா ஒரு ஆஹ் உண்மையாவே நடந்த ஒரு சம்பவமா அப்படின்னு சொல்லி யாருக்குமே இப்போ வரைக்குமே தெரியல. உண்மையா நடந்த சம்பவம் வேற, பட் அதுல இருக்க ஸ்டோரி வேற. அந்த ஸ்டோரி ஏன் வந்துட்டு இந்த ஃபாரின் மெசேஜ் ஏன் வந்துச்சுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கடைசியில சொல்றேன். இந்த மெசேஜ் வந்து பரவறதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்கு. அதாவது இன்னொரு உண்மையாவே நடந்த ஒரு சம்பவமும் இதுக்கு வந்து ஒரு காரணம். என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல அமெரிக்கால இருக்க சிகாகோ மாகாணத்துல பிறந்தவங்க தான் அனாமேரி. அனாமேரிங்கிறவங்க ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு அவங்க காலேஜ்ல வந்து நம்ம ஊர் காலேஜ்ல எப்படி இந்த கல்ச்சுரல்ஸ் அந்த மாதிரிலாம் நடக்குது, ஃபங்க்ஷன்லாம் நடக்குது, அதே மாதிரி அவங்க காலேஜ்லயும் பால் கல்ச்சுரல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஆர்கனைஸ் பண்றாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு நம்ம ஊர்ல மட்டும்தான் பொண்ணுங்களை வெளியே விட மாட்டாங்கன்ட்டு இல்லை, அந்த ஊர்லயுமே விட மாட்டாங்க அப்ப அந்த காலத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது அனாமேரிங்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க அப்பா கிட்ட வந்து போய் பர்மிஷன் கேட்கறாங்க. அப்பா, நான் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸ்க்கு போறேன், என்னை ப்ளீஸ் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க அப்பா கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அவங்க அப்பா ஃபர்ஸ்ட் மறுத்திருந்தாலுமே அவங்க ரொம்ப கெஞ்சுறதை பார்த்துட்டு சரி பத்திரமா போயிட்டு வாங்க, போயிட்டு வா, இந்த டைமுக்குள்ள வீட்டுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட தான் அனுப்பிச்சுடுறாங்க. நம்ம ஊர் மாதிரி தான் அங்கேயே அனுப்பிச்சுடுறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணும் காலேஜுக்கு கிளம்பி போய் கல்ச்சுரல்ஸ்லாம் முடிஞ்சக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா வராங்க. வீட்டுக்கு தான் வந்து ஸ்ட்ரைட்டா வராங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து நம்பி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால அவங்களும் அந்த நம்பிக்கையை காப்பாத்துற மாதிரி சீக்கிரமா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல வராங்க. அவங்க கொஞ்சம் ரிச்சஸ்ட் ஃபேமிலிங்கிறனால கார்ல வராங்க. ஒரு டிரைவர் போட்டு அனுப்பிச்சுடுறாங்க. அந்த டிரைவரும் அவங்களும் கார் கார்ல வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டே இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு போற வரைக்கும் கொஞ்சம் முன்னாடி என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கல்லறை வந்து இருக்கு. இந்த நம்ம ஊர்ல சுடுகாடுலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு கல்லறையை வந்து கிராஸ் பண்ணி அந்த கார் வந்து போகுது. அந்த கார் வந்து அந்த கல்லறை கிராஸ் பண்ணதுமே ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்ல பாத்தீங்க அப்படின்னா எப்படியாவது வெளியே வந்துடணும் அப்படின்னு டிரைவர் வந்து இறந்துட்டாங்க. ஆனா எப்படியாவது அனாமேரிக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி உயிர் இருக்கிற அந்த சூழ்நிலையில வந்துட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த உயிரை கையில புடிச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கையில வந்து உயிரை புடிச்சிட்டு எப்படியாவது நம்ம வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்பக்க அந்த முன்னாடி வந்து ஃப்ரண்ட் கண்ணாடி இருக்கு இல்லையா, கிளாஸ், அதை உடைச்சிட்டு வெளியே வரதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்படி இருந்துமே அன்பார்ச்சுனேட்லி அவங்க அங்கேயே வந்து இறந்தும் போறாங்க. ஸோ அந்த டிரைவரும் அனாமேரியும் சம்பவ இடத்துலயே வந்து தன்னோட உயிரை வந்து விட்டுறாங்க. ஸோ அவங்க அப்பா வந்துட்டு என்னடா இது இவ்வளோ டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன நம்ம சொன்ன டைமுக்கு வராம இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பயம் ஏற்பட்டு அவங்க வந்து போய் பாக்குறாங்க. அந்த வழியிலேயே காலேஜ் போய் பார்க்கலாம்னு சொல்லி பாக்குறாங்க. காலேஜுக்கு போற வழியிலேயே அது வந்து நைட் டைமுங்கிறனால விடி நைட் டைம்னா ஒரு ஒன்றரை மணி அந்த மாதிரி ஒரு டைம், அன்டைம் அன்டைமுங்கிறனால இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்தது யாருக்குமே தெரியலங்க. அந்த சைடு வந்து வண்டி வந்து அவ்வளோவா போகாதனால யாருக்குமே வந்துட்டு தெரியல. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கல்ச்சுரல்ஸ் முடிஞ்சு அடுத்த நாள், அதாவது ஆஹ் பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சுனாலே இதை வந்து அடுத்த நெக்ஸ்ட் டேல தானே வரும். அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா ஹாலோவின் டே. ஹாலோவின் டேனா உங்களுக்கே தெரியும், நிறைய அந்த horror movies, English Hollywood movies எல்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பூசணிக்கால பொம்மை வரைஞ்சி வச்சிருப்பாங்க, அதுதாங்க எனக்கு தெரிஞ்ச ஹாலோவின் டே. ஆனா அது வந்து பேய்ங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு டே, அதை வந்து கொண்டாடுற ஒரு டே அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த டே தான் வந்துட்டு அடுத்த நாள். அந்த டே ஸ்டார்டிங்ல தான் வந்துட்டு அந்த கல்லறை கிராஸ் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இறந்து போறாங்க. இந்த விஷயத்த நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி இருக்க நேரத்துல அவங்க அப்பா போயிட்டே இருக்கும்போது தான் வந்து அவங்க கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பள்ளத்துல விழுந்திருக்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்து அப்புறம் அதுக்குண்டான மீட்பு பணிகள்லாம் ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா காலைல வரைக்கும் அந்த மீட்பு பணிகள்லாம் போயிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்தோட உடலுமே வந்து பாதுகாப்பா அவங்கவுங்க வீட்டுக்காரங்க கிட்ட, அவங்களோட சொந்தக்காரங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிடுறாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு ஒரு நம்ம நம்ம ஊர்ல எப்படி சுடுகாடு இருக்கு அந்த மாதிரி அங்க இருக்கிற சுடுகாட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் நடக்குது. அங்க வேலை செய்யறவங்களாம் வந்துட்டு இந்த மாதிரி நாங்க ஏதோ சம்திங் ஒரு ரீசனுக்காக அங்க வந்துட்டு ஒரு ஸ்ட்ரைக் நடக்குது. அந்த அன்னைக்கு சுடுகாடு வந்து மூடி இருக்காங்க. ஸோ தான் பொண்ணோட உடலை வந்து நல்லடக்கம் செய்ய முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம ஸ்ட்ரைக் முடிகிற வரைக்கும் அவர் என்ன பண்றாருன்னா அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க தோட்டத்திலேயே தன்னோட பொண்ணோட உடலை வந்து நல்லடக்கம் செய்யறாங்க. ஐ மீன் டெம்பரரியா அங்க வந்து புதைச்சு வைக்கிறாங்க. இதை வந்து பார்த்த மக்கள் எல்லாருமே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த டிரைவரையும் அந்த பொண்ணையும் ஒன்னா வச்சு கொஞ்சம் தப்பா பேசுறாங்க. நம்ம ஊர்ல தான் நடக்கும்னு நினைச்சேன், எல்லா ஊர்லயுமே அப்படிதான் நடக்குது போல. ரெண்டு பேரும் ஒன்னா வந்த பாவத்துக்காக அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு ஒன்னா பேசுறாங்க. சுடுகாடு ஸ்ட்ரைக்குன்றனாலதான் அவங்க அப்பா போய் வீட்டுக்கு பின்னாடி புதைக்கிறாங்க. ஆனா ஏதோ ஒரு தப்பை மறைக்கிறதுக்காக புதைக்கிறாங்க, தான் பொண்ணை வந்துட்டு தப்பானவன்ற மாதிரி எல்லாருமே வந்து பேசுறாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் பேசுறாங்க. இதை பார்த்து அவரு அப்போதைக்கு எதுவுமே பேசாம அமைதியா தான் இருக்கிறாரு. ஏன்னா பேசி ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லையா, அவங்களுக்கு தான் தெரியும் தான் பொண்ணை பத்தி. அந்த ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கு அப்புறமா தன்னோட பொண்ணோட உடலை வந்து எடுத்து அந்த சுடுகாடு ஸ்ட்ரைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க போய் வந்து நல்லடக்கம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த கல்லறை முன்னாடி அவங்க அப்பா உட்காந்து அழுதுகிட்டே பேசுறாரு. இந்த மாதிரி என் பொண்ணை யாரெல்லாம் தப்பா பேசுனாங்களோ அவங்க எல்லாத்தையுமே அவளே வந்து பழி வாங்குவா அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் மாதிரி விட்டுட்டு அந்த கல்லறை முன்னாடியே த ஒரு கண்ணீரோட உட்காந்து அழுதுட்டு இந்த சா சபிச்சுட்டு வந்துடுறாரு. ஸோ இந்த சம்பவம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க அப்பா வந்து நிறைய மன கஷ்டத்தோட வீடு வந்து சேர்றாரு. சில நாட்களும் அப்படியே போகுது. இதெல்லாம் போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அங்க வந்துட்டு ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குதுங்க. அதே ஏரியால அந்த அனாமேரி இருந்தாங்க இல்லையா, அதே ஏரியால வந்துட்டு ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா மேரின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஆரம்பத்துல தெரியல, யாருக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு தெரியாது. அது என்ன விஷயம்னு சொல்றேன். அந்த பொண்ணுக்கு மேரின்னு பேர் வச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணுக்கு ஒரு பன்னெண்டு வயசு ஆனதுக்கப்புறமும் அவளும் அதே மாதிரி அந்த கல்லறையை வந்து, அதாவது அந்த அனாமேரி ஆக்சிடென்ட் ஆனாங்க இல்லையா, அந்த இடத்த கிராஸ் பண்ணி வரும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவங்களுமே இறந்து போறாங்க. ஸோ இதனால வந்து இன்னும் அக்கம் பக்கத்துல என்ன பேசுறாங்க, அந்த ஊர்ல என்ன பேசுறாங்க அப்படின்னா, அனாமேரி தான் வந்துட்டு இந்த மாதிரி ஆஹ் தான் பேரு வச்சிருக்கனாலேயோ என்னவோ அவங்க வந்து கொன்னுட்டாங்க, பேயா வந்து அவங்க வந்து சாவடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் வந்து பேசுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு இது அவங்க வீட்டு சாபமா இல்ல அப்படின்னா உண்மையாலுமே ஆக்சிடென்ட் ஆச்சா, இல்ல அனாமேரி தான் வந்து இவங்க வந்து ஆக்சிடென்ட் பண்ணி அவங்கள கொன்னாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து அவங்க அப்பாவுக்குள்ளேயுமே இருந்துச்சு. ஆனா மக்கள் வந்துட்டு மேல மேல வந்து புரணி பேசுனது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அனாமேரினா அது வந்து இப்ப ஒரு பேய், அந்த ரோட்டை கிராஸ் பண்ணாங்க, அந்த சைடு போகாதீங்க, அங்க வந்து அவ இன்னமும் அங்க சுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களால இப்போ வரைக்குமே பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆனா அது உண்மையா இல்லையாங்கிறது அந்த ஊர் மக்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் வந்து நம்ம கேள்விப்பட்டது ஒன்றா இருக்கும், ஆனா அங்க நடந்தது ஒன்றா இருக்கும். அதே மாதிரிதான் இங்க வந்து பாதி உண்மை, அந்த பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆன வரைக்கும் உண்மைதான், அந்த பொண்ணு இறந்து போன வரைக்கும் உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கத்து ஊருக்காரங்களா பேசுனதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையா இல்லையான்னு தெரியல. ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தைங்க எல்லாம் வந்து பயமுறுத்தி வைக்கிறாங்க, அந்த சைட்ல போகக்கூடாது, அங்கெல்லாம் போய் விளையாடக்கூடாது, அந்த சைடு இனிமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் வந்து அந்த குழந்தைங்களை வந்து பயமுறுத்தி வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த டேரக்டர் ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க போய் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி டீட்டெயில்டா கேட்டு இந்த கதையை வந்து மையமா வச்சு ஒரு கதை எடுக்கிறாரு. அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வீட்டை வந்து சுத்தி ஒரு காரோ இல்லை யாராச்சும் வந்து ஒரு பசங்க வந்துட்டு ஒரு ஆண்கள், வெறும் ஜென்ஸ் மட்டுமே, அவங்க வந்து அந்த வழியா போகும்போது யாரோ ஒரு பொண்ணு வந்து லிஃப்ட் கேட்டு இந்த மாதிரி என்னைய வந்து அங்க இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிச்ச முகமாலாம் இல்லை, ஒரு மாதிரி பதட்டமா பயத்தோட லிஃப்ட் கேட்கிற மாதிரி கேட்டு ஆஹ் கடைசியில அவங்க இறந்து போன இடத்துக்கே வந்து கடைசி போய் சேரும்போது இங்கதாங்க, இங்கதான் நிறுத்துங்க, இங்கதான் வந்து நான் வந்து ஒரு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனேன் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே வந்து சொல்லி அந்த கார்ல வந்த ஆண்களை வந்து கொலை பண்ணிடுவாங்க. ஆமா, இதுதான் வந்து அந்த படத்தோட கதை. ஸோ அந்த படத்தோட கதை, அந்த படம் வந்த சமயத்துலதான் இந்த ஃபார்வர்ட் மெசேஜுமே வந்துட்டு நிறைய பேத்துக்கு மாத்தி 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 ஃபார்வர்ட் ஆயிருக்கு. ஸோ இதை போய் கூகுள் சர்ச் பண்ணும்போது என்ன வந்திருக்கும்னா, இந்த படத்தை பத்தி வந்திருக்கும் மோஸ்ட்லி. இங்க அனாமேரியோட கதை வராது, படத்தோட கதை தான் வந்து கூகுள் சர்ச் பண்ணா வரும். ஸோ இது வந்து யாருனால பண்றாங்க, எதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியலங்க. ஆனா மக்களால அனாமேரியோட கதை, உண்மையா நடந்த கதை வந்து அங்க இருக்க மக்களால ஒரு மாதிரி புரணி பேசிட்டு தான் வராங்க. ஆனா அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி எண்டிங் முடிச்சிருப்பாரு அப்படின்னா, அவங்க அப்பா, நான் சொன்னேன் இல்லையா, உண்மையாவே அனாமேரியோட கல்லறையில உட்காந்து யாரெல்லாம் என் பொண்ணை தப்பா பேசுனாங்களோ அவங்க எல்லாத்தையுமே அவளே வந்து பழி வாங்குவா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அதை வந்து உண்மையான லைஃப்ல நிறைவேறல. ஆனா அந்த படத்துல வந்துட்டு உண்மையாவே அனாமேரி வந்து எல்லாத்தையுமே பழி வாங்குற மாதிரி அந்த டைரக்டரை வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஃபார்வர்ட் மெசேஜோட ஃபுல் ஸ்டோரி. ஸ்டோரின்ற மீறி பாதி வந்து உண்மை, பாதி வந்துட்டு ஒன்லி ஃபார்வர்ட் மெசேஜ் மட்டும்தான். ஆனா உண்மையாலுமே அந்த அனாமேரி இறந்து போனாங்க இல்லையா, அவங்க அப்பா வந்து சாபம் கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து உண்மையாவே அனாமேரி வந்து அதை நிறைவேற்றினாங்களா, இல்ல அந்த பகுதியில இருக்க மக்கள் மட்டும் சும்மா புரணி பேசிட்டு இந்த கதையை வளர்த்து விடுறாங்களான்றது யாருக்குமே தெரியலங்க. இப்ப வரைக்கும் இந்த விஷயமும் மற்ற ஸ்டோரிஸ் நான் முடிக்கிற மாதிரி மர்மமா தாங்க முடிஞ்சிருக்கு. ஸோ இதோட இந்த உண்மை சம்பவம் வந்து முடியுது. ஸோ இதே மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தோட நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்க எல்லாத்தையும் மீட் பண்றேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.